பருவமழை தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வளசரவாக்கம் மண்டலத்தில் ஆலோசனை. பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக வளசரவாக்கம் மண்டல அலுவலர்கள் கூட்டம் நடைபெற்றது. சென்னை காரம்பாக்கத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சென்னையின் 11வது மண்டலமாக வளசரவாக்கத்தில் அலுவலக அதிகாரிகள் கூட்டம் நடைபெற்றது. மதுரவாயல் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மண்டல குழு தலைவர் வே. ராஜன் மற்றும் துறை ரீதியான அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தின் போது ஒவ்வொரு துறையை சேர்ந்த அதிகாரிகளும் தங்கள் துறைக்கு தேவையான உபகரணங்கள் மற்றும் துறை ரீதியான குறைகளை கூறினர். அது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மண்டல குழு தலைவர் ராஜன் பதிலளித்தார். அத்துடன் பருவமழையின் போது எடுக்கப்பட வேண்டிய முக்கிய நடவடிக்கைகள் குறித்து எம்எல்ஏ கணபதி அதிகாரிகளுக்கு அறிவுரைகளை வழங்கினார். குறிப்பாக பேரிடர் மீட்பு துறையினர் படகுகள் மற்றும் மீட்பு குழுவினரை தயார் நிலையில் வைத்திருக்கும்படி அறிவுறுத்தினார். மேலும் மின்துறை அதிகாரிகள் மழைக்காலங்களில் மின்தடை ஏற்படாதவாறு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும், மின் விபத்துகள் ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்து முடிக்கவும் உத்தரவிட்டார்.
இந்தியாவின் முதல் மாநிலமாக தமிழ்நாடு அருமையண்ணன் ராஜன் அவர்களுடைய தலைமையின் கீழ் செயல்படுகின்ற 13 மண்டல குழுவுடைய மாமன்ற உறுப்பினர்களும் அதே எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சின்னவருடைய தலைமையிலே ஒரு கூட்டத்தை நடத்தி, அந்த கூட்டத்திலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் என்ன சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களோ அந்த குறைகளை எல்லாம் அனைத்து துறைகளும் இணைந்து கைகோர்த்து செய்யக்கூடிய இந்த பேரிடர் காலங்களில் பணியாற்ற வேண்டிய கடமை என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தாலும் கூட நம்முடைய
குறிப்பாக ஒரு வானகரம் சீனிவாசன் தலைவர், முன்னாள் தலைவர் அவர்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி கால்வாய் கட்டணும்.
எல்லாரும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சின்னவருடைய தலைமையிலே ஒரு கூட்டத்தை நடத்தி, அந்த கூட்டத்திலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும்.